Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். இனி எந்த படத்துடைய திரை விமர்சனம் பார்க்க போகிறோம்னா பரமசிவன் பாத்திமா. இந்த படத்துடைய டைரக்டர் இசக்கி. கதை என்னன்றது பார்த்தீங்கன்னா, ஒரு கிராமம் மூணாக பிளவுபட்டிருக்கு. ஒரு கிராமத்தில் முஸ்லீம்ஸ் மட்டும் இருக்காங்க, ஒரு கிராமத்தில் ஹிந்துஸ் மட்டும் இருக்காங்க, இன்னொரு கிராமத்தில் கிறிஸ்டியன்ஸ் மட்டும் இருக்காங்க. இந்த கிராமம் இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது, ஒன்றா எல்லாருமே ஹிந்துஸாக எப்படி வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க, அதுக்கப்புறம் எப்படி பிளவுபட்டு போகுது, அதுக்கான காரணத்தை சொல்கிறாங்க. அந்த ஹிந்துஸாக இருக்கும்போது அந்த கிராமத்தில் ரெண்டு அழகான குழந்தைகள் இருக்காங்க. அதில் ஒரு குழந்தையோட பேர் பரமசிவன், இன்னொரு குழந்தையோட பேர் தமிழ்செல்வி. அந்த தமிழ்செல்வி ஃபாத்திமாவாக மாறுறாங்க. அதுக்கு காரணமாக என்ன இருக்குன்னா, அவங்க அப்பா வந்து படித்ததுக்கு அப்புறமாவும் வேலை இல்லாமல் இருக்கார். கிறிஸ்டின் ஸ்கூலில் என்ன சொல்கிறாங்க, எங்கள் ஸ்கூலில் நான் உங்களுக்கு வேலை வாங்கி தரோம், ஆனால் நீங்கள் கிறிஸ்டினாக மாறுங்க அப்படின்றத சொல்கிறாங்க. அதையும் அவங்க அப்பா அக்செப்ட் பண்ணிவிட்டு எக்கனாமியாக நம்ம அடுத்த லெவலுக்கு போகணுன்றதுக்காக கிறிஸ்டினாக மாறி அவர் அந்த வேலைக்கு போகிறாரு. அதன் காரணமாக இந்த தமிழ்செல்வி அப்படின்ற பொண்ணும் ஃபாத்திமாவாக மாறுறாங்க. இதுக்கப்புறம் இந்த ரெண்டு குழந்தைங்களும் சின்ன வயசுலேருந்து வளர்ந்துட்டு வராங்க. அப்போயே அவங்களுக்குள்ளே ஏதோ ஒரு ஈர்ப்பு இருந்துக்கிட்டே இருக்குது. பெரிய பொண்ணு ஆனதுக்கப்புறமா இந்த பையனும் பெரிய பையன் ஆனதுக்கப்புறமா ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறாங்க. அது அந்த வீட்டில் இருக்க அண்ணன் கேரக்டர், ஹீரோயினோட அண்ணன் கேரக்டருக்கு இரிட்டேட் ஆகுது. இந்த கல்யாணம் நடக்கக்கூடாதுன்ற ஒரு எண்ணத்தில் இருக்கார். கடைசியில் இந்த பரமசிவனும் பாத்திமாவும் சேர்ந்தாங்களா இல்லையா, இந்த மூணாக பிரிஞ்சு இருக்க ஊர் ஒன்றா இணைஞ்சுதா இல்லையான்றதான் இந்த படத்துடைய கதையாக இருக்குது. இந்த படத்துடைய கண்டென்ட் இருக்குது தெரியுங்களா, அவங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறாங்களோ அது ரொம்ப கரெக்டாக ரொம்ப ஆசைப்பட்டு அதை எடுத்திருக்காங்கன்றது புரியுது. ஆனால் இப்படிப்பட்ட கண்டென்ட்டில் பெரிய இடியாப்ப சிக்கல் என்னென்னா, கண்டிப்பாக நம்ம யாரையாவது ஒருத்தர் ஹர்ட் பண்ண போகிறோம் அப்படின்றதான் இந்த கண்டென்ட்டோடைய ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட்டாக நான் பார்க்குறேன். ஏன்னா இப்படிப்பட்ட கண்டென்ட் எல்லாருக்குமே தெரியும், நம்ம வந்து எல்லாரையும் ஈக்குவலாக ட்ரீட் பண்ணணும், எல்லா மதமும் ஒரே மதம் தான், எல்லா கடவுளும் ஒரே கடவுள் தான்ன்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அவங்களுக்குள்ளே இருக்க ஏதோ ஒரு மிருகம் அதை அக்செப்ட் பண்ணுறதுக்கு வழிவகுக்கிறது கிடையாது. அதுதான் நம்ம எல்லாருக்கிட்டையுமே நம்ம பார்த்துட்டு வரோம். அதன் காரணமாக தான் எல்லாருமே பிரிஞ்சிருக்காங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் என்ன தான் படம் எடுத்தாலும் போதனைகள் சொன்னாலும் யாரும் எதுவும் மாற போகிறதில்ல. அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் ஒரு கதையை எடுத்து அதில் ஒரு சாராரை இன்னொரு சாரார் எதிர்த்து பேசுகிற மாதிரியோ இல்லை கிண்டல் பண்ணுற மாதிரியோ வசங்களோ சீன்ஸோ வைக்கும்பொழுது அந்த சீனை மட்டும் ஏதோ ஷார்ட்ஸ்லேயோ இல்லை யூடியூப்லேயோ எங்கேயோ ஒரு இடத்துல பார்க்குறாங்கன்னா அது கண்டிப்பாக இன்னொரு ஒரு சாராரை இரிட்டேட் பண்ணுமா பண்ணாதான்? அதை கண்டிப்பாக இந்த டீம் மெம்பர்ஸ் யோசிச்சிருக்கணும். அதை பெரிய அளவில் மிஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா இந்த படத்தில் வர ஃபாதர் வந்து இன்னொரு ஒரு சிவனடியாரை கிண்டல் பண்ணுறாரு. அந்த சிவனடியார் இந்த ஃபாதர் எப்படி ட்ரீட் பண்ணுறாரு அப்படின்ற ஒரு பாயிண்ட். இப்படி ரெண்டு இடத்துலையுமே எனக்கு முரண்பாடு இருந்தது. அண்டு ஒருத்தர் இஸ்லாமியராக மாறி இருக்கார், அவர்கிட்ட ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, தொப்பி இருந்தது அதன் காரணமாக உங்கள் வீட்டுக்கு வரேன் அப்படின்றதெல்லாம் எதை நோக்கி அந்த சீன்ஸ் எல்லாம் அவங்க ஸ்டேஜ் பண்ணாங்கன்றதே எனக்கு புரியல. பட் படமாக பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துலேருந்து எண்டு வரைக்கும் இப்படிப்பட்ட காட்சிகள் இருக்கிறதுனாலே உங்களை என்கேஜ் பண்ணிக்கிட்டே இருக்குது படம் முடிகிற வரைக்கும். அண்ட் இந்த படத்தில் மிக முக்கியமான கேரக்டர்ஸாக ரெண்டு பேர் நடிச்சிருக்காங்க. ஒருத்தவங்க Vimal, இன்னொருத்தவங்க சாயா. இவங்க ரெண்டு பேரும் இதுக்கு முன்னாடியே சார் அப்படின்ற படத்துலையும் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துலையும் அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் இந்த கதைக்கு என்ன தேவையோ அது ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. இந்த படத்தோட ஓவரால் ப்ளஸ் பாயிண்ட்டாக ஒரு சீன் என்ன அமைஞ்சதுன்னா, கிளைமேக்ஸில் ஒரு சாமி பாட்டு ஒன்று வரும். அதில் கோரியோகிராஃபியாக இருக்கட்டும், அதில் சாயாவும் விமலும் பண்ண பர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும், அதுக்கு மியூசிக் பண்ண தீபனாக இருக்கட்டும், எல்லாருமே பிரிச்சுட்டாங்கன்னு தான் சொல்லுவோம். ரொம்ப அழகாக ஸ்டேஜ் பண்ணியிருந்தாங்க. எப்பயுமே ஒரு படத்தோடைய அந்த கிளைமேக்ஸ் போர்ஷன்றது கண்டிப்பாக பீக்காக இருக்கணும். அப்போ தான் ஆடியன்ஸ் கிட்ட அது கனெக்ட் ஆகும். அதை ரொம்ப அழகாக ஸ்டேஜ் பண்ணியிருந்தாங்க. அதுக்காக இந்த டீமுக்கு ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் சொல்லி ஆகணும். இந்த படத்தோடைய டேரக்டர் இசக்கி இருக்கார்ல, அவரே இந்த படத்தில் ஒரு இன்ஸ்பெக்டர் கேரக்டர் பண்ணியிருக்காரு. அங்கே தான் இந்த படம் அடி வாங்குது. ஏன்னா இந்த படத்தோட செகண்ட் ஹாஃபில் ஃப்ளாஷ்பேக் போர்ஷன் வராங்க. அந்த போர்ஷனில் அவர் டேரக்டர் கிடையாது, ஆக்டராக. அந்த போர்ஷன் எல்லாமே ரொம்ப நீட்டாக கரெக்டாக இருக்குது. ஆனால் இந்த டேரக்டராக ஒரு ஆக்டராக உள்ளே வராருல ஒரு படத்துக்குள்ளே, அந்த போர்ஷன்ஸ் ஃபுல்லாகவே படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே அந்த ட்ராமாவை ஸ்டேஜ் பண்ணுறதுக்கு அவர் ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காரு. ரொம்ப தெள்ள தெளிவாகவே தெரியும். நான் இப்படிப்பட்ட நிறைய டேரக்டர்ஸை பார்த்துருக்கேன். அவங்க வந்து வெறும் டேரக்ஷன் பண்ணாங்கன்னா ரொம்ப அழகாக பண்ணுவாங்க, வெறும் ஆக்டர்ஸாக இருந்தாங்கன்னா ரொம்ப அழகாக பண்ணுவாங்க. இது ரெண்டுத்தையும் ஒரே இடத்துல கொலாபரேட் பண்ணும்பொழுது அந்த சீன் பெஸ்ட்டாக வரணும், அவங்களுடைய போர்ஷன்ஸ் கரெக்டாக வரணுன்றதை யோசிச்சு யோசிச்சு கரெக்டான அந்த டேரக்ஷன் பாயிண்ட்டை மிஸ் பண்ணிவிடுவாங்க. இந்த படத்தில் நான் அந்த ஒரு மிஸ்டேக்கை பெரிய அளவில் பார்த்தேன். கண்டிப்பாக வரக்கூடிய காலகட்டங்களில் அவர் அதை சரி பண்ணிக்கிட்டாருன்னா இன்னும் ரொம்ப அழகான ஒரு டேரக்டராக வருவார்ன்றதில் சந்தேகமே இல்லை. இந்த படத்தோட சினிமோட்டோகிராஃபர் ரொம்ப அழகாக பண்ணியிருந்தார். பட் சினிமோட்டோகிராஃபரோட தப்பா இல்லை டிஐ கலரிஸ்டோட தப்பான்றது எனக்கு தெரியல. ஒரு சீனு, இந்த படத்தோட ஹீரோயின் அப்பா இறந்துருவார். அந்த பாடியை இந்த இந்துக்களோட ஊரில் தான் அடக்கம் பண்ணணும்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து போராடுறதுக்காக வருவார். அந்த சீக்வன்ஸில் கட்டு கட்டு போவோம். ஹீரோ சைடு பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூ டோனில் இருக்கும். அந்த ஹீரோயினோட அப்பாவை அடக்கம் பண்ண சைடு பார்த்தீங்கன்னா எல்லோ டோனில் இருக்கும். கண்டிப்பாக டிஐ பண்ணதுக்கப்புறமா எல்லாருமே செக் பண்ணுவோம், இல்லை சினிமாட்டோகிராஃபியில் ஷூட் பண்ணதுக்கப்புறமாவும் நம்ம எல்லாருமே செக் பண்ணுவோம் எப்படி வந்திருக்குன்னு. அப்படி இருக்கும்போது இந்த கலர் டோனெல்லாம் எப்படி ரொம்ப ஈஸியாக மிஸ் பண்ணிட்டு கடந்து போனாங்கன்றது தெரியல. இப்படி நிறைய சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் இருக்குது. அதெல்லாம் சரி பண்ணாங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அண்ட் நிறைய ஆர்டிஸ்ட் இந்த படத்தில் இருக்காங்க. வெறும் மெயின் கேரக்டர்ஸாக இருக்க Vimal அண்ட் சாயா அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்தால் மட்டும் இந்த படம் பயங்கரமாக மாறாது. அதை தாண்டி மற்றவங்க, மிக முக்கியமாக படத்தோட டேரக்டர், அவருடைய பர்ஃபார்மன்ஸும் இன்னும் நல்லா இருந்திருக்கலாமோ அப்படின்றது தோணுச்சு. அண்ட் இந்த படத்தோடைய வில்லனாக ஒரு கிறிஸ்டின் ஆக்டர் மாதிரி ஒருத்தரை காட்டுறாங்க. அவருடைய கேரக்டருமே வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தால் நல்லாயிருக்குமோ அப்படின்றது தோணுச்சு. இப்படி இந்த கேரக்டர்ஸ்லாம் வந்து படத்தோட சப்போர்ட்டிங் கேரக்டர்ஸாக இருந்தாலும் மெயின் கேரக்டர்ஸாக இருக்காங்க. அவங்களால தான் இந்த படம் அடுத்த ரேஞ்சுக்கு எலிவேட் ஆகுது. அவங்க அந்த போர்ஷன்ஸை மிஸ் பண்ணிட்டாங்களோ அப்படின்றது தோணிக்கிட்டே இருந்தது. ஓவராலாக எடிட்டாக பார்க்கும்போது ரொம்ப நீட்டாக அந்த கதைக்கு என்ன தேவையோ அதை பண்ணியிருந்தாங்க. இதை தாண்டி இவங்க சொல்ல வர கருத்து என்னன்றது பார்த்தீங்கன்னா, எல்லாருமே எப்பயுமே மனுஷங்களாக இருப்போம், எல்லாரையும் ஈக்குவலாக ட்ரீட் பண்ணும், எந்த மதமும் எந்த மதத்துக்கு கீழே கிடையாது மேலே கிடையாது, எல்லாமே ஈக்குவல் தான் அப்படின்றத சொல்கிறாங்க. மறுபடியும் சொல்கிறது தான், இது எல்லாருக்குமே தெரியும். பட் அதை யாரும் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. அதுக்கான ரீசன் அவங்களுக்குள்ளே இருக்க அந்த மிருகம். அந்த மிருகத்தை நீங்கள் மாற்றணும்னு ஒரு படம் எடுக்கிறீங்கன்றது எனக்கு புரியுது. ஆனால் அந்த படம் எடுக்கும்பொழுது நிறைய சிக்கலுக்குள்ளே நம்மளே மாட்டிக்கிறோம். அது ரைட்டிங்லேயே தெரிஞ்சிருக்கும். அதை தாண்டியும் நாமளும் ஒரு கமர்ஷியல் ரீதியாக ஒரு படம் பண்ணோம், இது எப்படியாவது ஒரு இடத்துல ஆடியன்ஸ் கிட்ட சேர்ந்துடும் அப்படின்ற ஒரு பார்வை இருந்திருந்தால் அது தப்பாக இருக்குன்றதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோளாக இருக்குது. வேறு எதுவும் கிடையாது. இதை தாண்டி நீங்கள் இந்த பரமசிவன் பாத்திமா படம் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த படத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பிடிச்சிருந்தது இல்லைன்றதை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி சூப்பரான அடுத்த ரிவ்யூவில் சந்திக்கிறேன். அதிரி டடா வச்சுக்கோங்க. நான் பிரவீன் கேஎஸ். பாய்.